உலகமெல்லாம் வாழக்கூடிய Lanka four ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். மூணாவது கல்யாணம் பண்ணிக்கிட்ட அன்னபூரணி அரசு அம்மா ஜோடியா ஆசிர்வாதம் பண்ண பக்தர்கள் பரவசம் அடைஞ்சிருக்காங்க. தன்னைத்தானே கடவுள் அப்படின்னு சொல்லிக்கக்கூடிய பிரபல பெண் சாமியார் அன்னபூரணி அரசு மூணாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இதை பத்தி விரிவா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்மளோட Lanka four சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே அந்த பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆன்மீகத்துக்கு தன்னை அர்ப்பணிச்ச ரோஹித் அப்படிங்கிறவரை கல்யாணம் பண்ணிருக்காங்க. இனி இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு ஜோடியா அருள் வழங்க இருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. பிரபல சர்ச்சை பெண் சாமியார் அன்னபூரணி இவங்க தனக்குத்தானே கோயில் கட்டி அந்த கோயில்ல நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்லி அருள் பாலிச்சுட்டு வராங்க. ஏற்கனவே முதல் கணவரை பிரிஞ்ச இவங்க அரசு அப்படிங்கிறவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்ந்துட்டு வந்தாங்க. அரசு இறந்துட்டதால அவருக்கு சிலை அமைச்சு அவங்கள அன்னபூரணி வழிபட்டு வந்தாங்க. இந்த நிலையில மூணாவதா ரோஹித் அப்படிங்கிறவரை அன்னபூரணி கல்யாணம் பண்ணிருக்காங்க. இந்த கல்யாணத்தை தெய்வீக திருமணம் அப்படின்னு பக்தர்கள் பரவசம் அடைஞ்சிருக்காங்க. ஒரு சின்ன விளம்பர இடைவேளைக்கு பின்னாடி இன்னும் இந்த கல்யாணத்துல என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத விரிவா பார்க்கலாம்.
சிவா ஷிப் கார்கோ இது சுவிசிலிருந்து இலங்கைக்கு பொதிகள் அனுப்பும் முன்னணி தமிழர் நிறுவனம். அத்தோடு பதினைந்து வருட சிறந்த சேவையாற்றும் நிறுவனமாகவும் காணப்படுகின்றது.
செங்கல்பட்டு மாவட்டத்துல அன்னபூரணி அரசு அம்மன் அப்படிங்கிற பேர்ல தொண்டு நிறுவனம் நடத்திட்டு வந்தாரு அன்னபூரணி. தன்னை கடவுளோட அவதாரம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அன்னபூரணி அரசு அம்மனா தன்னை மாத்திக்கிட்டு பக்தர்களுக்கு ஆசி வழங்கிட்டு வந்தாங்க. போன ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷம் தன்னோட கணவர் அப்புறம் பதினாலு வயசு பெண் குழந்தைய பிரிஞ்சுட்டு காதலரான அரசு அப்படிங்கிறவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்ந்துட்டு வந்தாங்க. இதுல கணவர் அரசுவும் உயிரிழந்துட்டதால அவரோட நினைவா அரசுவோட உருவ சிலையை வடிவமைச்சு கடவுளா வழிபட்டு வந்தாங்க. அதுக்கு பின்னாடிதான் செங்கல்பட்டுல அன்னபூரணி அரசு அம்மன் அப்படிங்கிற தொண்டு நிறுவனத்தை நடத்தினாங்க. அது மட்டும் இல்லாம தன்னை கடவுள் அப்படின்னு சொல்லி பக்தர்களுக்கு அருளாசி வழங்கிட்டு வந்தாங்க. இது சமூக வலைதளத்துல பரவி சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. தொடர்ந்து அன்னபூரணி தன்னோட ஆன்மீக சொற்பொழிவை யூடியூப் மூலமா நடத்திட்டு வந்தாங்க. திருவண்ணாமலையில கீழ்பெண்ணத்தூர்ல ராஜா தோப்பு பகுதியில ஒரு ஏக்கர் நிலத்தை வாங்கி அங்க ஆசிரமம் அமைச்சாங்க. ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்ச்சி நடத்த இடம் தேடி அலைய வேண்டி இருக்குது. இதனால என்கிட்ட இருந்த பணத்தை வச்சுதான் இங்க நான் இடம் வாங்க முடிஞ்சுச்சு. இனிமே இங்கதான் ஆன்மீக பணியை தொடருவேன். யாருக்கும் அருள்வாக்கு சொல்ல மாட்டேன், ஆன்மீகத்தை மட்டும்தான் சொல்லுவேன் அப்படின்னு அன்னபூரணி சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அரசு என்னோட கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு வந்த அவங்களுக்கு சிலை அமைச்சதாவும் சொன்னாங்க. தொடர்ந்து நான் சாமியார் கிடையாது, கடவுள் அப்படின்னும் தனக்குத்தானே கோயிலை கட்டிக்கிட்டாங்க. இந்த கோயில்ல சாமியா அவங்களோட சிலையையே அவங்க வடிவமைச்சுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம பூஜை செய்யறது எல்லாமே அவங்களே அவங்களுக்கு பண்ணிக்கிட்டாங்க. குறிப்பா இவங்க கட்டிய கோயிலோட கும்பாபிஷேகத்துல அன்னபூரணியே அம்மன் மாதிரி சேலை அணிகலன்கள் அணிஞ்சுக்கிட்டு அம்மனா காட்சி கொடுத்தாங்க. அபிஷேகமும் அம்மன் வேடம் போட்டிருந்த அன்னபூரணிக்கு தான் செய்யப்பட்டுச்சு. இந்த கும்பாபிஷேக விழாவிலையும் பக்தர்கள் நிறைய பேர் கலந்துகிட்டு அன்னபூரணி அரசு அம்மா கிட்ட ஆசி வாங்கிக்கிட்டாங்க.
ஏராளமான பெண்களும் ஆண்களும் கலந்துகிட்டு பாத பூஜை செஞ்சு காலை தொட்டு கும்பிட்டு சூடமேத்தி வழிபட்டாங்க. இந்த நிலையில தான் ரோஹித் அப்படிங்கிறவரை கல்யாணம் பண்ண போறதா சமூக வலைதளத்துல சொல்லியிருந்தாங்க. என்னோட கணவர் அரசு அப்படிங்கிறவரை கல்யாணம் செஞ்ச அதே இருபத்தி எட்டாம் தேதி தான் இந்த ரோஹித்தோட கல்யாணம் நடக்க போகுது. ரோஹித் அப்படிங்கிறவரும் ஆன்மீகத்துக்காக தன்னையே அர்ப்பணிச்சுக்கிட்டவரு. அது மட்டும் இல்லாம அன்றைய தினம் அரசுவோட அடுத்த பரிணாம நிகழ்ச்சியில கலந்துகிட்டு ஆசீர்வாதம் பெற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அன்னபூரணி. அதுபடி அன்னபூரணி ரோஹித் கல்யாணம் நடந்து முடிஞ்சது. இது அன்னபூரணிக்கு மூணாவது கல்யாணம். தெய்வீக திருமணம் அப்படிங்கிற பேர்ல திருவண்ணாமலை கீழ்பெண்ணத்தூர்ல இவங்களோட கல்யாணம் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி, நீங்க இன்னும் நம்மளோட Lanka four சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision.